மனயோகம், மண் யோகம், வீடு யோகம், வாகன யோகம் பெறக்கூடிய ராசின்னு பார்த்தா கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு சுகஸ்தானத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ஏழாம் இடத்துடைய முழுமையான பார்வை கன்னி ராசிக்கு நான்காம் இடத்தில் விழுவதால், நீங்க பாத்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு. தனுசு தான் கன்னி ராசிக்கு நான்காம் இடம். மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் ஏழாவது பார்வையாக தனுசு மீது விழுவதால் அந்த பார்வை, முழு பார்வை கன்னிராசி அன்பர்களுக்கு கனவு நினைவாகும். ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் உங்களுடைய ஆசை அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் அதற்கான முழுமையான பலன் கன்னிராசிக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஆசை நிறைவேறக்கூடிய.